பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவரின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை அரசாணையில் வெளியிட்டதற்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கிட சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் குறித்த வழக்கு விசாரணையை சிபிசிஐடியிடமிருந்து சிபிஐக்கு மாற்றம் செய்வதற்கான அரசாணையை தமிழக அரசு நேற்று வெளியிட்டது. இந்த அரசாணையில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர் மற்றும் அவர் படிக்கும் கல்லூரி உள்ளிட்ட விவரங்கள் இடம்பெற்று இருந்தது. இதுகுறித்து திருச்சியைச் சேர்ந்த இளமுகில் என்பவர் தொடர்ந்த பொதுநல வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கிருபாகரன், எஸ். எஸ். சுந்தர் ஆகியோர் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பாதிக்கப்பட்டவரின் விபரத்தை நீக்கிவிட்டு தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்காக புதிய அரசாணையை வெளியிடும்படி உத்தரவிட்ட நீதிபதிகள் பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் தொடர்பான வீடியோக்களை இணையதளங்களில் இருந்து நீக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினர். மேலும் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை அரசாணையில் வெளியிட்டதற்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க அரசுக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளியிட்ட கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜன் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஆணை பிறப்பித்தனர்.